ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு நான்கு என் மைனஸ் த்ரீ எனில் அதன் முதல் இருபத்தெட்டு உறுப்புகளின் கூடுதல் என்ன? அதாவது கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதல் கேட்டிருக்காங்க. அதுக்கான formula S N is equal to n by two into two a plus n minus one into d. இப்போ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நமக்கு எது மட்டும் தான் இருக்குது? என் வேல்யூ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. N is equal to twenty eight. அடுத்து நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ஏயும் டியும் தேவை. அப்போ நம்ம இது ரெண்டையும் கண்டுபிடிக்கணும். என்னாவது உறுப்பு நாலு என் மைனஸ் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்னாவது உறுப்புனா n is equal to நாலு என் மைனஸ் த்ரீ. இப்போ இந்த என் வேல்யூ வந்து இப்போ நம்ம முதல் உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதனால இந்த எண்ணை வந்து ஒன்றுன்னு அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணோம்னா நாலு மைனஸ் த்ரீ ஒன். அப்போ ஏ is equal to ஒன்றுங்கிறது நமக்கு கிடைச்சிடும். அடுத்தது நமக்கு தேவை டி. அப்போ பொது வித்தியாசம் டி வந்து இந்த எண்ணினுடைய மடங்கு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பொது வித்தியாசம். எண்ணினுடைய மடங்கு என்ன? நாலு. அப்போ இதுதான் என்னன்னா நமக்கு பொது வித்தியாசம். அப்போ ஏ வேல்யூ வந்து ஒன்று, பொது வித்தியாசம் டி வந்து ஃபோரு, ஃபோருங்கிறது எண்ணினுடைய மடங்கு தான் என்னன்னு சொல்கிறோம், பொது வித்தியாசம். அடுத்து எண் வந்து டுவெண்ட்டி எயிட். இப்போ இது வந்து ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். என் வேல்யூ என்ன? Twenty eight by two, A value ஒன்று ப்ளஸ் என் வேல்யூ வந்து டுவெண்ட்டி எயிட் மைனஸ் ஒன்று, டி வந்து நாலு. இப்போ டுவெண்ட்டி எயிட்டை ரெண்டால் கேன்சல் பண்ணோம்னா பதினாலு கிடைச்சிடும். ரெண்டு twenty eight minus one twenty seven into four. இப்போ பதினாலு ரெண்டு ப்ளஸ் இதை டுவெண்ட்டி செவன் ஃபோரை மல்டிப்ளை பண்ணோம்னா ஒன் not eight கிடைக்கும். இப்போ பதினாலு இன்ட்டு இது ரெண்டையும் கூட்டினோம்னா நூற்றி பத்து. பதினாலு இன்ட்டு நூற்றி பத்து பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கிடைக்கும். இதுதான் ஆன்சர்.